செங்கலச முலையார்பால் சிதம்பரம் திருப்புகழ். மங்கை பார்வதி ஈன்ற குழந்தையே, தில்லை பொன்னம்பலத்தினுள் விளங்கும் பெருமாளே, சேவற்கொடியை பிடித்துள்ள சிவந்த கைகளை உடையவனே, தமிழில் சிறந்த சொற்களை அறிந்த புலவனே, பெண்களின் மீது ஏற்படும் மையலால் மனம் தடுமாறி நான் நலியாமல் உன்பால் அன்பு கொண்டு என் உள்ளம் உருகும்படி அருள் செய்வாயாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடல் எண் பனிரெண்டு. செங்கலச முலையார்பால், சிதம்பரம் திருப்புகழ். செங்கலச முலையார்பால் சிந்தை பல தடுமாறி அங்கமிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. செங்கை பிடி கொடியோனே செஞ்சொல் தெரி புலவோனே மங்கையுமை தருசேயே மன்றுள் வளர் பெருமாளே. அங்கமிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. மங்கையுமை தருசேயே மன்றுள் வளர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.